கடல்ல ஓடுற படக விலைய பாத்தீங்க வாகனத்துல ஏத்திக்கணும் வந்துருக்காங்க மீனவர்கள் பால விடுங்கள் இலங்கை தமிழ் மக்களை அவர்களுக்கு உங்களோட நிவாரணமே தேவையில்லை வலையில வந்து இந்தியர் கொண்டு போயிட்டால் பெரு கஷ்டமா இருக்கு நிறைய ஒண்ணுமில்ல அடவில சாப்பிட கஷ்டமா இருக்கு வலை தொழில் ஒண்ணுமில்ல தயவு செய்து நடிக்க வேண்டும் டெய்லி வாரம் டெய்லி போகிறோம் நீங்கள் கேட்குறீங்கல்ல நான் டெய்லி வாரம் அறுபடம் செய்கிறோம் இதுதான் செய்கிறோம் நீங்கள் யாரும் பார்க்குறீங்கல்ல இலங்கைக்கு சொந்தமான கச்சதீவை இந்தியா தட்டி பறிக்க முடியாது வளைவில் தாங்க ஒன்று இந்தியம் வரவேணாம் நாங்கள் ஏதோ கஞ்சியாக குடிச்சுக்கொள்வோம் வந்தாண்டா ஒன்றுங்க பலியிலண்ணா மழை வந்தா விவசாயம் அழியும் அதே மாதிரி கடத்தொழில் செய்கிறவன் கடலில் விட்டாத்தான் அதை அழியும் இப்ப எங்களுக்கு இங்கே வந்த அப்படினால எங்களோட கடத்தொழில் மீது நாட்டுக்கு என்ன செய்தவன் மூன்று மாவி பைக்கே ஒரு

நாங்கள் மீட்டு தருவோம் என்று சொல்ற மாதிரி நடக்காது அட்டகாசமான செயல்பாடுகளால் எங்களுடைய வடபகுதி மீனவர்கள் முற்றுமுழுதாக தங்களுடைய வாழ்வாதாரத்தை இழந்து தங்களுடைய குடும்பங்களை கொண்டு நடத்த முடியாத சூழலில் தத்தளித்துக் கொண்டிருக்கின்றார்கள் அதனுடைய வெளிப்பாடு தான் இன்றைக்கு இப்படி நடைபெற்றது அனைவருக்கும் தெரியும் ஏன் பீதிக்கு போட்டை கொண்டு வந்து வீதிக்கு விலைகளை கொண்டு வந்து இப்படி ஆக்கள் எல்லாம் குமரி குமரி தங்களுடைய கோரிக்கையை விடுக்கின்றார்கள் என்றால் ஏன் இந்த நிலைமையை ஏன் கட்டுப்படுத்த முடியவில்லை நான் இந்திய தூதுவரிடம் எங்களுடைய கட்சி சார்பாக கதைக்க போன சமயத்தில் இரண்டு தடவை இதை பற்றி தெளிவாக எடுத்து கூறினேன் அதே மாதிரி இன்றைக்கு இந்த போராட்டத்தில் மக்கள் எல்லாம் ஜிஏ அரசாங்க அதிபரை சந்தித்த பின்பு நான் நேரடியாக அவரை போய் அவருக்கு சந்தித்து ஒரு பூரண விளக்கத்தை கொடுத்தேன் மற்றது பாராளுமன்றத்தில் ஒரு நியதி அதாவது ஒத்திவைப்பு வேலை பிரேரணை மற்றது ஆலோசனை குழு கூட்டம் பாராளுமன்றத்தில் கதைப்பது இப்படியாக பல தடவை நான் இந்த மீனவர்கள் சம்பந்தமாக குரல் கொடுத்து இருக்கின்றேன் உங்களுக்கு தெரியும் என்று நினைக்கிறேன் அதில் இந்த வாழ்வாதாரம் இந்த மக்கள் எதற்காக இந்த வைத்தை கழுவுறதுக்கு வைத்தை ாகத்தான் உழைக்கின்றார்கள் அந்த உழைப்பு வீணடிக்கப்பட்டால் அல்லது உழைக்க முடியாத நிலைமையை நீங்கள் ஏற்படுத்தினால் அதற்கு எதிராகத்தான் போராட்டம் செய்கின்றார்கள் செய்து எங்களிட மக்களை வாழப்படுங்கள் அவர்கள் தங்களுடைய பிள்ளைகளை பாடசாலைக்கு அனுப்பு அனுப்புவதில்லையா தங்களுடைய வாழ்வாதார போக்கை செய்வதில்லையா அவர்களுக்கு அதை அதுதான் தெரியும் கடல் தொழில்தான் தெரியும் அந்த கடல் தொழிலை இந்த நீண்ட கடல் பரப்பில் நீண்ட கடல் பரப்பு கடல் பலம் பொருந்திய இடம் அந்த கடல் பரப்பில் தொழில் செய்வதற்கு விடுங்கள் என்று தான் கேட்கின்றார்கள் அவர்களை நீங்கள் ஒழுங்கான முறையில் தொழில் செய்ய விட்டால் அவர்களுக்கு கூட நிவாரணமே தேவையில்லை அவர்கள் தங்களுடைய வாழ்வாதாரத்தை தாங்களே பார்த்துக்கொள்வார்கள் இந்த மீன்பிடி சங்கங்கள் சமாசம் சம்மேளனம் என்று பதிவு செய்யப்பட்ட அங்கத்தவர்களை விட இதற்கு பின்னால் இருக்கும் குடும்பங்களே ஏறாம் பெண் தலைமை குடும்பங்கள் இருக்கின்றன அதை விட இந்த மீனை எடுத்துக்கொண்டு போய் வியாபாரம் செய்கின்ற ஆக்கள் கூட இருக்கின்றார்கள் இப்படியாக பல தரப்பட்ட ஆக்கள் ஏற்றுமதி செய்யப்படுகின்றன இப்படியாக சட்ட விரோத தொழில் நடவடிக்கைகளை கட்டுப்படுத்துங்கள் என்றுதான் நாங்கள் சொல்லுகின்றோம் மீனவர்கள் சொல்லுகின்றார்கள் இந்தியா உதவி செய்கிற உதவி செய்கிற என்று சொல்லுவினோம் எங்களிடமிருந்து எத்தனை மில்லியன் எத்தனை பில்லியன் ரூபா நிதி அழிக்கப்படுகின்றது இவர்களா அழிக்கப்படுகின்றது எங்கட மீனவர்கள் பிடிக்க வேண்டிய மீன் இறால் போன்றவைகள் எல்லாம் அவர்கள் விழுவைப்படங்களின் மூலமாக இங்கே வந்து அள்ளிக்கொண்டு போய் அது எத்தனை பில்லியன் ரூபா அளவுக்கு பரடத்தில் சேரும் நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும் இப்படி இருக்கேக்க அப்படி கொண்டு போய் அதைவிட ஒரு குறைஞ்ச தான் இங்கே ஒன்று வந்து சமாளிக்க பார்க்கின்றீர்கள் தயவு செய்து நடிக்க வேண்டும் எங்களுக்கு நடிப்புகளை பற்றி வடிவா தெரியும் இந்தியாவில் நடிகர்களும் கூடுதலாக இருக்கின்றார்கள் அந்த நடிப்பை எங்களுடைய மீனவர்களுக்கு காட்ட தயவு செய்து எங்களுடைய மீனவர்களை நாங்கள் உழைத்து சாப்பிடக்கூடிய அளவுக்கு நீங்கள் விடுங்கள் இந்த வ வகையில் தான் நாங்கள் இருக்கின்றோம் ஆனால் இதற்கு முற்றுப்புள்ளி வைக்காவிட்டால் நிச்சயமாக இந்த போராட்டங்களை அவர்கள் தொடங்கும் செய்வார்கள் ஆனால் முடக்கப்படும் அப்படி முடக்கிற ஒரு நிலைமைகள் வந்தால் சீராக நிர்வாகம் நடத்த முடியாது அப்போ இந்த மக்களை காப்பாற்றுங்கள் என்று தான் நாங்கள் இருக்கிறோம் ஒரு ஒரு நியாயமான போக்கோடு மெத்தன போக்கோடு அவர்கள் செயல்பட வேண்டும் மெத்தன போக்கோடு அவர்கள் செயல்பட வேண்டும் நிச்சயமாக தாங்கள் ஒரு எல்லை தாண்டி வரக்கூடாது என்றால் அது எல்லை தாண்டி வரக்கூடாது அது என்னது தங்கடாட்டில் இந்த கரையெல்லாம் வந்து பாரி அள்ளி இந்த குஞ்சு உருமன் கழிக்கப்படுற மீன்கள் எவ்வளவு எவ்வளவு வளர்த்த அழிக்கிறார்கள் இவ்வளோ வளத்தை பிடிக்கிறார் அப்போ இது நாங்கள் பிடிக்க வேண்டிய மீன்கள் நாங்கள் பிடிக்க வேண்டிய இறால்கள் அப்போ இதுவேளை எங்களை வாழப்படுங்கள் வாழ விடுங்கள் இலங்கை தமிழ் மக்களை அதே நேரம் வடமாகாண மீனவர்களை வாழப்படுங்கள் என்றுதான் நான் கேட்க அதே மாதிரி வேறு பிரச்சனைகளுக்கையும் போகாதேங்கோ மீன்பிடி சம்பந்தப்பட்ட விடயத்துக்காக இந்த கருத்துகளை நான் சொல்கிறேன் கச்சதீவி இது இதெல்லாம் தம்பி இந்த உதத்தான் சொல்றது என்னன்னு சொல்றாரு கஜ் அதீவி இலங்கைக்கு சொந்தமா அதுக்குரிய விளக்கம் நான் சொன்னேன்னா ஒரு மணத்தியாலம் போடும் இல்ல கச்சதீவி இலங்கைக்கு சொந்தமானது அது அது எக்காரணம் கொண்டும் அரசியல்வாதிகள் அங்க கச்சதீவை நாங்க மீட்டு திருமம் வந்து சொல்ற மாதிரி நடக்காது ஆனால் அந்த கச்ச இலங்கை சொந்தமானது கச்சதீவை விடுபடாது அது இந்திய அரசாங்கமும் அதை எடுக்க முடியாது இவ்வளவு தான் நான் சொல்லுவேன் ஏனெண்டா இதுக்கு நான் சொல்ல வழி கட்டுறேன்னா வரலாற்றை சொல்கிறதுக்கு உரிய தகுதி எனக்கு இருக்குது இது வேண்டாம் இலங்கைக்கு சொந்தமான கச்சதீவை இந்தியா தட்டிப்பறிக்க முடியாது